ஒரு கொலை மனித குலத்தையே, ஒரு கொலை மனித இனத்தையே கொன்றதற்கு சமம் என்ற பொருளில் இன்றைக்கி பைபிளில் வே வசனம் இருக்கான்னு கேட்டால் இல்லை, இந்த வசனத்தை நீக்கிட்டாங்க. ஆனால் இது உயர்ந்த இருக்கையில் ரொம்ப பெரிய அட்வைஸ் இது. அதாவது மிகப்பெரிய ஒரு போதனை இது. ஒரு கொலை செஞ்சால் உனக்கு நரகம், ஒரு பாவம், ஒரு கொலைக்கு ஒன்று தான் கணக்கு அப்படின்ட்டு இல்லை. ஒரு கொலை செஞ்சால் ஒட்டுமொத்த மனித இனத்திற்கே கொலைங்கும் போது அதோடைய அந்த அதோடைய சீரியஸ்னஸ் எவ்வளோ அப்படிங்கிறது புரிஞ்சுக்கணும். அப்போது இவ்வளோ பெரிய ஒரு இவ்வளோ மகத்தான ஒரு போதனை வந்து அவங்க வந்து என்ன பண்ணிட்டாங்க, தூக்கிட்டானுங்க. தூக்கிட்டு இதுக்கு பதிலாக என்ன பண்ணிட்டாங்க, தௌராத்தில் தால்முத்தில் இருக்குது, தௌராத்தை தூக்கிட்டாங்க, சுத்தமாக ஒன்றும் கிடையாது. அதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த டென் கமாண்ட்மெண்ட்ஸில் மட்டும் இருக்குது, கொலை செய்யாத அந்த பத்து கட்டளைகளில் அது வரும் தெரியுமில்ல. அது அந்த பத்து கட்டளைகளில் விடுதலை பயணம் அப்படிங்கிற அந்த இதில் பார்த்தீங்கன்னா பிறரை கொலை செய்யாதே என்று அந்த ஒரு இது மட்டும் ஒற்றை அட்வைஸ் இருக்கும். இதுக்கு பதிலாக தால்முத்தில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, யார் ஒரு யூதரை கொலை செய்தாரோ அவர் ஒட்டுமொத்த மனித குலத்தையே கொலை செய்தவர் ஆவார். இப்போ புரியுதா அந்த முப்பத்தி மூணு கைதிகளுடைய வேல்யூ ஏன்ட்டு? ஒரு யூத உயிர் வந்து உலகத்தில் இருக்கக்கூடிய அனைவருடைய உயிருக்கு சமம். நெத்தன்யாகு அவர் பாவம் நல்ல மனுஷன், அந்த அந்த ஒளிஞ்ச அந்த மெல்லிசா ஒருத்தர் வந்தார்ல, அதை பார்த்துட்டு அவர் மனசு உருகுனதை பார்க்கணும். ட்ரம்ப்புங்கிற அந்த அதெல்லாம் வந்து பூ போன்ற இதயம் கொண்ட இந்த க்யூட்டான, அதான் அந்த அதான் அல்லாமா இக்பால் சொல்லுவார், இவங்க செஹரா ரோஷன் அந்த ரூன் சங்கேச தாரிக்தர் அப்படிம்பார். இவங்களுடைய முகங்கள் வந்து வெண்மையானது, உள்ளங்கள் வந்து தாரை விட கருமையானது, கருகருன்னு கருப்பு உள்ளங்கள் கொண்ட ஆட்கள் இவங்க அப்படின்னு. ஸோ அது அது அடுத்த அல்ல அந்த இடத்துல என்ன சொல்கிறான், இதற்கு பதிலாக அவங்க என்ன பண்ணிட்டாங்க, அந்த யூதருக்கு மட்டும் ஒரு ஒரு உயிருக்கு இன்னொரு உயிர் எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவன் அவன் கணக்கு வச்சிட்டான். அதே மாதிரி அல்லாஹ் இங்கே இடத்துல அடுத்து என்ன சொல்கிறான், மேலும் எவன் ஒருவன் பிரிதொருவனுக்கு வாழ்வு அளிக்கிறானோ அவன் எல்லா மனிதர்களுக்கும் வாழ்வு அளித்தவன் போல் ஆவான். ஆனால் அவர்களின் நிலை என்னவெனில், நம்முடைய தூதர்கள் தூதர்கள் தொடர்ச்சியாக அவர்களிடம் தெள்ளத் தெளிவான கட்டளைகள் கொண்டு வந்த பின்னரும் அவர்களில் பெரும்பாலோர் பூமியில் வரம்பு மீறிய செயல்கள் புரிபவர்களாகவே இருக்கிறார்கள். இன்னி வரைக்கும் அந்த இஸ்ரேலுடைய அந்த அக்கிரமம், அந்த பனி இஸ்ராயல்களுடைய அந்த அநியாயம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலமாக இருக்கட்டும், அதுக்கப்புறமான காலகட்டமாக இருக்கட்டும், முதலாம் உலகப் போராக இருக்கட்டும், ரெண்டாம் உலகப் போராக இருக்கட்டும், இப்போ வரப்போகிற மூணாம் உலகப் போராக இருக்கட்டும், அது வரப்போகிறதில்ல, அது நடந்துகிட்ருக்கிற மூணாம் உலகப் போராக இருக்கட்டும், என்ன எல்லாத்துலேயுமே இந்த சைத்தான்கள் வந்து மனித உயிர்களுக்கு வந்து மதிப்பே தர்றது கிடையாது. அதை மனித உயிரை வந்து ஒரு உயிராகவே அவங்க நினைக்கிறது கிடையாது. அதுக்கு வந்து பல விளக்கங்கள் வந்து அவங்க கொடுத்துக்கிறாங்க.